தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறையில் அமைந்துள்ள திருவாசகத்தின் ஒரு பகுதியாக விளங்குகின்ற திருவெண்பா அப்படிங்கிற பகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருவெண்பா அப்படிங்கிறதுக்கு பொருள் அழகிய வெண்பாக்களால் ஆன பாடல் அப்படிங்கிறது. ஆனால் இதற்கு தலைப்பு என்ன இடப்பட்டிருக்கிறது அப்படின்னா அணைந்தோர் தன்மை, அதாவது சிவனை அடைந்தவர்களுடைய தன்மையை பற்றி கூறுவதாக இந்த பகுதி அமைந்திருக்கிறது. இப்போ நம்ம பாடலை, இந்த பாடல் எழுதப்பட்ட இடம் திருப்பெருந்துறை. நம்ம பாடலை பார்க்கலாம். வெய்ய வினை இரண்டும் வெந்தகல மெய்யுருகி பொய்யும் பொடியாகாது என் செய்கேன் செய்ய திருவார் பெருந்துறையான் தேனுந்து செந்தி மறுவாதிருந்தேன் மனத்து. இந்த பாடல் என்ன பொருள் அப்படின்னா, வெய்ய வினை இரண்டும், இரண்டு வினைகள் சொல்றாரு மாணிக்கவாசக பெருமான். அதை ஒரு பொருளாக நல்வினை தீவினை அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். நல்வினை தீவினை எது செய்தாலுமே திரும்ப அது பிறவி சுழலுக்குள் கொண்டுவிடும். அதனால இந்த இரண்டு வினைகளும் அழிய வேண்டும், அப்பொழுதுதான் பிறவி கடலை நீந்த முடியும் அப்படிங்கிற கருத்தை சொல்கிறது இது. வெ வெய்ய வினை இரண்டும் வெந்து அகல, அந்த இரண்டு வினைகளும் வெந்து அகல அப்படின்னா வெந்து சாம்பலாகி நீங்காமல், மெய் உருகி, மெய் என்று சொல்வது இங்கே உடல் உள்ளம் இரண்டையுமே குறிக்குது. உருகி பொய்யும் பொடியாகாது, என்னுடைய பொய்மைத்தன்மை அகலாமல் இருக்கின்றது, அந்த பொய்யானது பொடிந்து சாம்பலாகாமல் இருக்கின்றது. என் செய்கேன், நான் என்ன செய்வேன் அப்படிங்கிறாரு. செய்ய திருவார் பெருந்துறையான், செய்ய அப்படின்னா செம்மையான, திருவார் அழகு பொருந்திய பெருந்துறையான், திருப்பெருந்துறையில் உறைந்திருக்கின்ற சிவபெருமான், தேனுந்து செந்தி தேனை பொழிகின்ற சிவந்த ஜோதிமயமான அந்த சிவனை மறுவாதிருந்தேன் மனத்து, என்னுடைய மனதிலே பொருந்தாமல் நான் இருந்தேன், அதனால்தான் என்னுடைய வினை இரண்டும் அழியவில்லை அப்படின்னு சொல்றாரு. பொதுவாக தீயின் தன்மை, அதனோட எந்த பொருளை போட்டாலும் அது என்ன ஆகும் என்றால் வெந்து சாம்பலாகும். ஆனால் இவருடைய வினை இரண்டும் வெந்து அழிவதற்கு இறைவனாகிய ஜோதி, அந்த தீ வேண்டும். அந்த தீயும் எப்படின்னா தேனுந்து செந்தி, அதாவது தேன் அப்படின்னு சொல்றதா அமுதம் பொழிகின்ற, அமுதத்தை பொழிகின்ற என்பது அருள் அமுதம் பொழிகின்ற சிவந்த ஜோதி அப்படின்றது இறைவனை குறிக்கிறாரு. அதை நான் மறுவாதிருந்தேன் மனத்து, நான் அதை சேராதிருந்தேன், பொருந்தாமல் இருந்தேன், அதனால்தான் என்னுடைய வினை இரண்டும் அழியாமல் பொய்மை அகலாமல் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை சேர்ந்தால் வினைக்காடெல்லாம் எரிந்து சாம்பலாகும் அப்படின்னு இந்த பகுதி சொல்கிறது. அடுத்து இரண்டாவது பாடலை பார்க்கலாம். ஆர்கோ அரற்றுகோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கேன் தீர்ப்பரிய ஆனந்த மாலேற்றும் அத்தன் பெருந்துறையான் தான் என்பார் ஆரொருவர் தாழ்ந்து. இந்த பாட்டுக்கு பொருளை நாம் மூன்றாவது வரியிலிருந்து பார்க்கலாம். அதாவது தீர்ப்பரிய ஆனந்த மாலேற்றும் அப்படின்னு, தீர்ப்பு அரிய அப்படின்னா நீங்குவதற்கு அரிதான, அதாவது ஒரு பொருளை சேர்ந்து விட்டால் அதிலிருந்து நீங்கவே முடியாது, அப்படி அரிதாக இருக்கும் அது. அப்படி நீங்குவதற்கு அரிதான ஆனந்த மாலேற்றும் அத்தன், அதாவது ஆனந்தமால் பேரின்ப மயக்கத்தை தருகின்ற தந்தை. இங்கே இறைவனை அடைந்தால் பேரின்ப மயக்கம் ஏற்படும் அப்படிங்கிற பொருள். அதனால் அதாவது பேரின்ப பித்து அதை தரக்கூடிய அத்தன் அப்படின்னா தந்தை, பெருந்துறையான் திருப்பெருந்துறையில் உரைகின்ற சிவபெருமான் தான். அதாவது பேரின்பத்தை தரக்கூடியவன் திருப்பெருந்துறையில் உரைகின்ற சிவபெருமான் தான் என்று ஆரொருவர் தாழ்ந்து, எவர் ஒருவர் சொல்கின்றாரோ, வணங்கி சொல்கின்றாரோ அவரை புகழ்ந்து. இப்போ முதல் வரிக்கு வரணும். ஆர்கோ ஆர்ப்பரிப்பேனோ, அரற்றுகோ அலறுவேனோ, ஆடுகோ பாடுகோ, அந்த மயக்கத்திலே நான் ஆடுவேனோ பாடுவேனோ, பார்க்கோ பரம்பரனே, பார்க்கோ இந்த உலகத்திற்கெல்லாம் தலைவனாகிய பரம்பரனே, மேலான பொருளாக விளங்குகின்ற சிவபெருமானே, என் செய்கேன் நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது திருப்பெருந்துறையில் இருக்கின்ற இறைவன் தான் பேரின்ப பித்தை தரக்கூடியவன் அப்படின்னு யார் சொல்கின்றார்களோ அவர்களை புகழ்ந்து நான் பாராட்டுவேன் அப்படின்னு சொல்றாரு. இங்கே சிவபெருமானை பற்றி மட்டும் இல்லை, சிவன் அடியவர்களை பற்றி புகழ்ந்து உரைக்கின்றார். சிவனை அடைய வேண்டுமென்றால் சிவன் அடியாரை புகழ வேண்டும் அப்படிங்கிற கருத்து இதில் வெளிப்படுது. மூன்றாவது பாடலுக்கு போகலாம். செய்த பிழை அறியேன் சேவடியே கை தொழுதே உய்யும் வகையின் உயிர்ப்பு அறியேன் வையத்து இருந்து உறையுள் வேல்மடுத்து என் சிந்தனைக்கே கோத்தான் பெருந்துறையில் மேய பிரான். இங்க பெருந்துறையில் மேய பிரான் யார் என்றால் திருப்பெருந்துறையில் உரைகின்ற சிவபெருமான். செய்த பிழை அறியேன், நான் செய்த பிழையை நான் அறியவில்லை அப்படின்னு சொல்றாரு. முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது நான் செய்த பிழை அறியவில்லை. சேவடியே அந்த திருப்பெருந்துறையில் உரைகின்ற சிவபெருமானுடைய திருவடிகளை, செம்மையான அடிகளை கை தொழுதே கையால் தொழுது உய்யும் வகையின் உயிர்ப்பறியேன், பிழைக்கக்கூடிய உயிர்ப்பு அறியேன் அப்படின்றாரு. இங்கே உயிர்ப்பு அப்படின்னு என்ன பொருளில் வருதுன்னா பல பொருளில் வருது, இடத்திற்கு தகுந்து மாறுபடுது. உயிர் அப்படிங்கிறது காற்று, உயிர் காற்று, பிராணன், சுவாசம் அப்படின்னு பொருள்.
இந்த இடத்துல தெய்வீகம் அப்படிங்கிற ஒரு பொருளும் தரி தரப்படுகிறது. இங்கே உய்யும் வகையின் பிழைக்கும் வழியை, அதாவது தெய்வத்தை தொழுது அவனுடைய தன்மையை அறியாத தன்மையை இங்கே குறிக்கிறார். உய்யும் வகையின் உயிர்ப்பறியேன், தெய்வமாக விளங்குகின்ற அந்த சக்தி, அந்த உயிர்ப்பை நான் அறிய மாட்டேன், அதனால நான் என்ன செய்தேன் அப்படின்றது திருப்பி வர திரு வையத்திருந்து உறையுள் வேல் மடுத்து, இந்த உலகத்திலே வந்து, அதாவது சிவன் அடியவர்களுக்கு அருள் புரிவதற்காக இந்த உலகத்திலே வந்து இருந்து உறையுள் வேல் மடுத்து, உரையிலே இருக்கின்ற வேலை எடுத்து என் சிந்தனைக்கே கோத்தான், என் சிந்தனையில் செலுத்தி விட்டான், பாய்ச்சி விட்டான் அப்படின்னு சொல்றாரு. ஆக இங்கே சொல்லப்படுறது வேலை எடுத்து சிந்தனைக்குள் பாய்ச்சி விட்டான், நான் செய்த பிழை அறியேன் அப்படின்னு முதல்ல சொல்றாரு. இங்கே என்ன வேல் அப்படின்னா பொதுவாக வாளைத்தான் உரையில வைத்திருப்பாங்க. இங்கே வேல் அப்படின்னு அவர் ஏன் சொல்கிறார் என்றால் அறிவாகிய வேல், ஞான வேல். இதற்கு இறைவன் உரையாக இருக்கின்றான். அவனிடமிருந்து வருகின்ற அந்த ஞான வேலை இவருடைய சிந்தனைக்கே கோர்த்ததனால் என்ன ஆயிற்று என்றால் அவனை அவர் அறிந்து கொள்ள முடிந்தது, அவனுடைய பெருமையை அறிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் அவர் அவனை அடுத்த நொடி விட்டு சென்று விட்டார். ஒரு கணம் திகைத்து இவர் நிற்க அவர் பிற சிவனடியார்களோடு சென்று விட்டார். அவருடைய மாணிக்கவாசகரின் கதையில் வருவது அதுதான். அதனால இவர் புலம்புகின்றார், நான் செய்த பிழை அறியேன், விட்டு விட்டார் இல்லையா அவரு, அதனால அப்படி சொல்றார், நான் செய்த பிழை அறியேன், உறையுள் வேல் மடுத்து என் சிந்தனைக்கே கோர்த்தான் அப்படின்னு. ஞான வேல், ஞானம் பிறக்கவில்லை என்றால் தான் எதை இழந்தோம் அப்படின்னு தெரியாது. இப்போ இழந்தது என்ன என்று தெரிகிறது, ஆனால் இழந்து விட்ட வேதனை மட்டும் இருக்கின்றது. அதனால தான் நான் என்ன செய்வேன், செய்த பிழை அறியேன் அப்படின்னு சொல்கிறார். உயிர்ப்பு தெய்வீகமான சக்தியை நான் அறிந்து கொள்ளாமல் இருந்துவிட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அடுத்த பாட்டு, நாலாவது பாட்டுக்கு போகலாம். முன்னை வினை இரண்டும் வேறறுத்து முன்னின்றான், பின்னை பிறப்பறுக்கும் பேராளன், தென்னன் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன், வருந்துயரம் தீர்க்கும் மருந்து. பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன், திருப்பெருந்துறையில் உரைகின்ற சிவபெருமான். அவன் வருந்துயரம் தீர்க்கும் மருந்து, இனி வருகின்ற துன்பத்தை எல்லாம் தீர்ப்பதற்கான ஒரு மருந்து போன்றவன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப முதல் வரியில முன்னை வினை இரண்டும் வேறறுத்து, முன்பு செய்த வினைகளை எல்லாம் வேரோடு அழித்து விட்டானா. அவனுடைய தரிசனத்தினால அந்த முன்பு செய்த வினையெல்லாம் அழிந்து விட்டது அப்படின்றாரு. முன்னை வினை இரண்டும், பொதுவாக இங்கே சொல்வது போல நல்வினை தீவினை அப்படின்னு எடுத்துக்கொண்டாலும் இன்னொன்று சைவ சித்தாந்தத்தில் சொல்லப்படுவது என்னன்னா சஞ்சித பிராரப்த அப்படிங்கிற இரண்டு வினை. அதாவது சஞ்சிதம் அப்படின்றது வந்து தொல்வினை, பழவினை. நாம் செய்த போன பிறவியில் செய்த வினைகள் எல்லாம் சேர்ந்து வைத்திருக்கோம், அதைத்தான் தொல்வினை அப்படின்னு சொல்றது. இப்பொழுது இந்த பிறவியில் அதற்கான பலனை அனுபவிக்க வேண்டும். அதுதான் பிராரப்த வினை அப்படின்னு சொல்றது. அதைத்தான் ஊழ்வினை அப்படின்னு சிலப்பதிகாரம் கூட குறிப்பிடுவது. அதுதான் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்வது. ஏன்னா அதிலிருந்து எவரும் தப்பிக்க முடியாது. ஆனால் இறையருள் இருந்தால் அதை கடக்க முடியும் அப்படிங்கிறதுனால முன்னை வினை இரண்டும் வேறறுத்து அப்படிங்கிறாரு. முன் நின்றான், என் முன்னாடி வந்து நின்றான். பின்னை பிறப்பறுக்கும் பேராளன், இனி வரக்கூடிய பிறப்பையும் அறுக்கக்கூடியவன் அவன், அதை அழிக்கக்கூடியவன். ஏனால் இறைவனுடைய கருணை கிடைத்து விட்டது என்றால் இனி பிறப்பு வராது அப்படிங்கிறாரு. தென்னன் பெருந்துறையில் மேய, தெற்கில் உள்ள திருப்பெருந்துறையில் உரைகின்ற சிவபெருமான் பெருங்கருணையாளன், மிகவும் கருணை உடைய அவன் வருந்துயரம் தீர்க்கும் மருந்து. இப்போ இரண்டு வினைகளும் வேறு அறுத்தாயிற்று. ஆனால் இந்த பிறவியில் செய்த செயல்களுக்கும் ஒரு வினை வரும் இல்லையா? அதைத்தான் இந்த சஞ்சித்த பிராரப்த அப்படின்ற இரண்டு வினைகளுக்கும் வருகின்ற வினையாக ஆகாமியம் அப்படின்னு ஒன்று சொல்லப்படுகிறது. அது இனி வரக்கூடிய வினை, அதாவது வருவினை அப்படின்னு. அதையும் அனுபவிக்காதபடி அதை தீர்க்கும் மருந்தாகவும் இவன் இருக்கின்றான் அப்படின்னு. ஆக மூன்று வினைகளும் இறைவனுடைய அருளால் எளிதில் கடக்கக்கூடியதாக மாறிவிடும் அப்படிங்கிறது தான் பொருள். ஐந்தாவது பாட்டுக்கு போகலாம். அறையோ அறிவார்க்கு அனைத்துலகும் ஈன்ற மறையோனும் மாலும் மால் கொள்ளும் இறையோன் பெருந்துறையுள் பெருந்துறையுள் மேய பெருமான் பிரியாதிருந்துறையும் என் நெஞ்சத்து இன்று. பொருளை பார்க்கலாம். பெருந்துறையுள் மேய பெருமான், திருப்பெருந்துறையில் உரைகின்ற மூணாவது வரி, சிவபெருமான் பிரியாதிருந்து உறையும், என்னை விட்டு பிரியாமல் என்னுடைய மனத்திலே உரைகின்றானா. உறையும் என் நெஞ்சத்து இன்று, இன்றைக்கு என்னுடைய நெஞ்சத்திலே அவன் அகலாமல் உரைகின்றான் அப்படின்னு அவர் உணர்ந்து விட்டார். ஆனால் அவர் தான் உணர்ந்ததை சொல்லவும் விரும்புகிறார். அறையோ, அறைகூவல் விடுகின்றார், அனைவருக்கும் சொல்கின்றார். அறையோ அறிவார்க்கு, இதை அறிபவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கின்றேன். அனைத்துலகும் ஈன்ற மறையோன், யாரும் அதை நம்புவாங்களா அப்படின்னு யோசிக்கிறார். அனைத்துலகும் ஈன்ற மறையோன், எல்லா உலகத்தையும் படைத்த பிரம்மன் மறையோனும் மாலும் திருமாலும் மால் கொள்ளும் இறையோன், மயக்கம் அடை, அவருடைய அடிமுடி காணாமல் மயக்கம் அடையும்படியான அருமையான இறைவன், அப்படிப்பட்டவன் என்னுடைய நெஞ்சத்தில் நீங்காமல் உரைகின்றான் அப்படின்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? நம்பாதவர்களுக்கு அவர் சொல்லலை. அறிவார்க்கு, ஆனால் அந்த தன்மையை அறிந்தவர்களுக்கு அவர் சொல்லுகிறார் அதை. அறிவார்க்கு, ஏன்னா அறியாதவர்களுக்கு எத்தனை சொல்லியும் பயனில்லை. இறைவனை நம்பாதவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் அதை பற்றி சொன்னால் அறிய மாட்டார்கள். ஆனால் அறிவார் அப்படின்னா இறைவனுடைய தன்மையை அறிந்தவர்களுக்கு நாம் ஏதாவது ஒன்று கிடைத்தால் அதை பற்றி மிகுந்த மகிழ்ச்சியோடு ஆனந்தத்தோடு பேசிக்கொள்வோம் இல்லையா, பெருமிதமாக பிறரிடம். அதை போல இறைவன் தன்னுடைய நெஞ்சத்திலே உரைகின்றான் என்கின்ற ஆனந்தத்தை அவர் பகிர்ந்து கொள்கிறார் இந்த வரிகளில். அறையோ அறிவார்க்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், அறைகூவல் விடுக்கின்றேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாடலுக்கு போகலாம். ஆறாவது பாடல். பித்தென்னை ஏற்றும் பிறப்பறுக்கும் பே பேச்சரிதாம் மத்தமே ஆக்கும் வந்தென் மனத்தை அத்தன் பெருந்துறையான் ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்திரவா பேரின்பம் வந்து. பாடலுக்கு பொருளை பார்க்கலாம். அத்தன் பெருந்துறையான், என்னுடைய தந்தையாகிய திருப்பெருந்துறையில் உரைகின்ற சிவபெருமான் என்னை ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும், என்னை பெருங்கருணையினால் பார்க்கின்றான். நோக்கும் மருந்து, அப்படி பார்க்கின்ற மருந்தாக விளங்குகின்ற, அதாவது பிறவி கடலை நீந்துவதற்கான மருந்தாக இருக்கின்றான். இரவா பேரின்பம் வந்து, இரவா பேரின்பம் அப்படின்னா எல்லையில்லாத ஆனந்தம். அந்த மருந்தாக வந்த இறைவன் எல்லையில்லாத ஆனந்தமாக வந்து அந்த காரணத்தினால் பித்தெண்ணெய், முதல் வரிக்கு போயிடணும், பித்தெண்ணெய் ஏற்றும், என்னுடைய மனதிலே பித்து பிடித்தது போல செய்கின்றான். இறையருளால் அவன் மீது மிகுந்த பக்தி ஏற்படுகின்றது. அதனால சிவனடியார்களுக்கு ஏற்படும் பித்து, பித்தெண்ணெய் ஏற்றும், பிறப்பறுக்கும், என்னுடைய பிறவிகளை எல்லாம் அறுத்துவிடும். பேச்சரிதாம் மத்தமே ஆக்கும், பேச்சரிதாம்னா சொல்வதற்கு கூட அரிதான, சொல்ல முடியாத, மத்தமே ஆக்கும் வந்தென் மனத்தை, களிப்புடையதாக ஆக்கும் என்னுடைய மனத்தை, என்னுடைய மனத்தை உன்மத்தமாக்கும், களிப்பு உடையதாக ஆக்கும் அத்தன் பெருந்துறையான் அப்படின்னு வருது. அதாவது இறைவன், நம்ம இதோடைய தலைப்பு என்ன பார்த்தோம், அணைந்தோர் தன்மை அப்படின்னு பார்த்தோம். அதைத்தான் இங்கே சொல்கிறது. சிவனை அணைந்தோர், அடைந்தவர்களுடைய தன்மை என்ன அப்படின்னா இரவாத பேரின்பம், அதாவது எல்லையில்லாத பேரின்பம் மனத்தை பித்து பிடிக்க செய்கின்றது, பிறப்பை அறுக்கின்றது, பேசுவதற்கு அரிதான உன்மத்தத்தை மனதிற்குள்ளே ஏற்படுத்துகின்றது. அடுத்த பாடலுக்கு போகலாம். ஏழாவது பாடல். வாரா வழியருளி வந்தெனக்கு மாறின்றி ஆரா அமுதாய் அமைந்தன்றே சீரார் திருத்தன் பெருந்துறையான் என் சிந்தை மேய ஒருத்தன் பெருக்கும் ஒளி. பாட்டுக்கு பொருளை பார்க்கலாம். சீரார் திருத்தன், சீரா சிறப்பு மிகுந்த திருத்தன். திருத்தன் என்றால் தூய்மையானவன் அப்படின்னு பொருள், இறைவன், கடவுள் அப்படிங்கிற பொருள். தூய்மையானவன் அப்படின்னா இப்போ நம்ம நதியில நீராடினால் அழுக்கு எல்லாம், உடலின் அழுக்கு எல்லாம் அழிவதைப் போல இறைவனுடைய சிந்தனையிலே மனம் தூய்மை அடைகிறது. அதனால் அவனை திருத்தன் அப்படின்னு அழைக்கிறாங்க.
இது சில வரிகளில் திருத்தென் பெருந்துறையான் அப்படின்னு வருது. அது பல பாடல்கள் அவ்வாறு சொல்லப்பட்டிருக்குது. அதனால இங்கே திருத்தன் அப்படிங்கிறத சொல்லி நான் அதற்கும் பொருள் வருகிறது அப்படின்னு சொன்னேன். திருத்தன் பெருந்துறையான், திருப்பெருந்துறையில் உரைகின்ற சிவபெருமான், என் சிந்தை மேய ஒருத்தன், என்னுடைய சிந்தையிலே விளங்குகின்ற ஒருவன், வேறு யாரும் கிடையாது. சிந்தை மேய ஒருத்தன் பெருக்கும் ஒளி, அவனால் உண்டாகின்ற பெருகுகின்ற ஒளியானது, அதாவது ஞான ஒளியானது. இப்போ முதல் வரிக்கு போகணும். வாரா வழி அருளி, திரும்பி வராத வழி, அதாவது பிறவினா திருப்பி பிறவி வராது, அப்படி வாரா வழி அருளி வந்து எனக்கு மாறின்றி ஆறா அமுதாய் அமைந்தன்றே. எனக்கு மாறின்றி மாறுபாடு இல்லாமல், ஆறா அமுதாய்னா தெவிட்டாத அமுதமாக அமைந்தது அப்படின்னு சொல்றாரு. அதாவது அந்த இறைவனிடமிருந்து பெருகுகின்ற ஒளியானது எனக்கு திரும்ப இந்த பிறவி கடலுக்குள் வராமல் செய்தது, ஆறா அமுதமாக தெவிட்டாத அமுதமாக அமைந்தது அப்படின்னு சொல்றாரு. இங்கே திருத்தன் அப்படின்னு சொன்னது இறைவனுடைய சிந்தனையிலே இருக்கும் பொழுது நம்மை தூய்மை செய்கின்றது அப்படின்னா, இறைவன் ஆட்கொள்வதற்கு முன் நம்மிடம் உள்ள குற்றங்களை எல்லாம் களைந்து தூய்மையாக்கி ஆட்கொள்கின்றான். அதைத்தான் இந்த வரிகள் சொல்கின்றது. அடுத்து எட்டாவது பாட்டுக்கு போகலாம். யாவர்க்கும் மேலாம் அளவிலா சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனை யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு என் எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை. பொருளை பார்க்கலாம். யாவர்க்கும் மேலாம், எல்லாவற்றுக்கும் மேலானவன் இந்த இறைவனாகிய சிவபெருமான், அதாவது திருப்பெருந்துறையில் உரைகின்ற சிவபெருமான். அளவில்லா சீருடையான், அளவுனா எல்லையே இல்லாத அளவற்ற சிறப்பை உடையவன் அவன். யாவர்க்கும் கீழாம் அடியேனே, ஆனால் நான் யாரு, எல்லாவற்றுக்கும் நான் கீழானவன் அப்படின்றாரு. அந்த யாவர்க்கும் கீழாம் அடியேனை யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தார், அதாவது எவருமே அடைய முடியாத பேரின்பத்திலே என்னை வைத்தவனுக்கு, வைத்தாய்க்கு என் எம்பெருமான், வைத்தாய்க்கு என் எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை, அவனுக்கு நான் செய்யக்கூடிய கைமாறு வேறு என்ன இருக்கிறது நான் அறியவில்லை அப்படின்னு சொல்றாரு. அதாவது எவரொருவர் நமக்கு நன்மை செய்தாலும் உதவி செய்தாலும் அதற்கு நாம் கைமாறு செய்ய முடியும். ஆனால் இறைவன் நமக்கு கொடுக்கின்ற அருளுக்கு எந்த கைமாறும் பிரதிபலனுமே கிடையாது. அவன் அதை எதிர்பார்ப்பதும் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த பாடலின் பொருள். ஒன்பதாவது பாடலை பார்க்கலாம். மூவரும் முப்பத்து மூவரும் மற்றொழிந்த தேவரும் காணா சிவபெருமான் மாவேரி வையகத்தே வந்திழிந்த வார்கழல்கள் வந்திக்க மெய்யகத்தே இன்பம் மிகும்.
பொருளை பார்க்கலாம். மூவரும், இங்கே மூவர் அப்படின்னு சொல்லும் பொழுது மும்மூர்த்திகள், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன். இந்த மும்மூர்த்திகள் படைத்தல், காத்தல், அழித்தை செய்த இந்த மூ மும்மூர்த்திகள் மூவரும் முப்பத்து மூவரும், முப்பத்து மூவர் அப்படின்னு சொல்றது. அதாவது முப் முப்பத்து முக்கோடி தேவர் அப்படின்னு சொல்றது மரபு. இது முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று அப்படின்னு ஆண்டாள் பாடின பாடல் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த முப்பத்து மூவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் ஆதித்யர்கள் பன்னிரண்டு பேராம். அதாவது அவர்கள் சூரியனின் அம்சம், அவர்கள் பனிரெண்டு பேர். ருத்திரர்கள் பதினோரு பேர். அஷ்டவசுக்கள் அப்படின்னு, அதாவது எட்டு வசுக்கள் இருக்கிறாங்க, அவங்க எட்டு பேர். அஸ்வினி தேவர்கள் இரண்டு பேர், அவர்கள் தேவலோகத்தின் மருத்துவர்கள். இந்த முப்பத்தி மூன்று பேரும் மற்றொழிந்த தேவரும் பிற தேவர்களும் மற்ற தேவர்களும் காணா சிவபெருமான், இவர்கள் யாவரும் காண முடியாத, காண்பதற்கு அரிதான சிவபெருமான். மாவேரி குதிரை ஏறி வையகத்தே வந்திழிந்த வார்கழல்கள், இந்த உலகத்திற்கு வந்து இறங்கிய வா நீண்ட நெடிய கழல்களை உடைய சிவபெருமான். அதாவது manickavasagar ஐ காப்பாற்றுவதற்காக குதிரை ஏறி நரிதனை பரியாக்கி பரிதனை நரியாக்கிய திருவிளையாடல் நீங்கள் அறிவீர்கள், ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன். அதைத்தான் இங்கே அவர் குறிப்பிடுகிறார். வையகத்தே வந்திழிந்த வார்கழல்கள் வந்திக்க, அந்த கழல்களை, அந்த திருவடிகளை வணங்க, வந்திக்க என்றால் வணங்க, மெய்யகத்தே இன்பம் மிகும். இந்த உடலிலே மனதிலே, மெய் என்பது உண்மை, இங்கே மனதை குறிக்கிறது, மனதிலே இன்பம் மிகும், இன்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாரு. பத்தாவது பாடலை பார்க்கலாம். இருந்தென்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே, எல்லாம் தருங்கான் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் மருந்துருவாய் என் மனத்தே வந்து. பெருந்துறையில் மேய, மூன்றாவது வரியிலிருந்து பார்க்கலாம். பெருந்துறையில் மேய அப்படின்னா விளங்குகின்ற பெருங்கருணையாளன், மிகுந்த கருணையை உடைய மருந்துருவாய் என் மனத்தே வந்து, கருணையை உடைய சிவபெருமான் மருந்து உருவாய் அப்படின்னா தேவர்களுக்கு அமுதம்தான் மருந்து. அப்படி மருந்தான அவன் அமுதமாக என் மனத்திலே வந்து இருந்து, இப்போ முதல் வரிக்கு போயிடணும், இருந்து என்னை ஆண்டான், என் மனத்திலே வந்து இருந்து என்னை ஆண்டு கொண்டான் அப்படின்னு சொல்றாரு. இருந்தென்னை ஆண்டான் இணை அடியே சிந்தித்து, அவனுடைய இர இணை கழல்களை சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே. இங்கே தன்னுடைய மனதிற்கு சொல்கிறாரு, அவனுடைய திருவடிகளை சிந்தித்து இருந்து இறந்து கொள், அங்கே அந்த அதிலே மனதை செலுத்தி அவனிடம் வேண்டிக்கொள், இறந்து கொள் நெஞ்சே, எல்லாம் தருங்கான், உனக்கு என்னென்ன வேண்டுமோ அத்தனையையும் அவன் தருவான், நீ கேட்டதையும் தருவான், உனக்கு வேண்டியது தருவான் அப்படின்றது பொருள்.
ஆக இறைவனுடைய திருவடிகளை சிந்தித்தால் நம் மனதில் கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய மருந்தாக விளங்குகின்றான் அவன். அடுத்து பதினோராவது பாடல். இன்பம் பெருக்கி இருள் அகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்வறுத்து சோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராகக் கொண்டான் உவந்து. சீரார் பெருந்துறையான், அதாவது சிறப்பு பொருந்திய திருப்பெருந்துறையில் உரைகின்ற சிவபெருமான். மூன்றாவது அடியிலிருந்து சொல்றேன். என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான். என்னுடைய சிந்தை அப்படின்னா நான் மனத்தில் நினைக்கின்ற நினைவுகளை தன்னுடைய இடமாக கொண்டான், ஊராக கொண்டான். என்னுடைய சிந்தையை, சிந்தை என்பது மனதை குறிக்கிறது, என் மனதையே ஊராக கொண்டான், நெஞ்சத்தை ஊராக கொண்டான். உவந்து அப்படின்னா மகிழ்ச்சியாக தன்னுடைய இருப்பிடமாக கொண்டு விட்டான். அதனால் இன்பம் பெருக்கி, இன்பத்தை பெருக்கி, இருள் அகற்றி, அவனுடைய அவன் வீற்றிருப்பதனால், அந்த ஞானத்தினால் இருள் அகற்றி, அறியாமை இருள் அகன்றது. எஞ்ஞான்றும் அப்படின்னா எல்லா இடங்களிலும், துன்பம் தொடர்வறுத்து, துன்பம் தொடராதபடி அதை அறுத்து, ஜோதியாய் அன்பமைத்து, ஜோதி வடிவாக, அதாவது அன்பமைத்து, அன்பே ஜோதியாய் அமைத்து, சீரார் பெருந்துணை துறையான் என்னுடைய சிந்தையில் அமர்ந்து கொண்டான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது திருப்பெருந்துறையில் உரைகின்ற சிவபெருமான் இவருடைய மனதையே ஊராக கொண்டு இன்பத்தை பெருக்கி அறியாமை இருளை அகற்றி அன்பை அமைத்து அங்கேயே அமை அமர்ந்து கொண்டான் அப்படின்னு சொல்றாரு. அது ஜோதி வடிவாக, அன்பே ஜோதியாக அமர்ந்து கொண்டான் அப்படின்னு, அன்பு வடிவாக, அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுவதற்கு பொருளாக அமர்ந்து கொண்டான் அப்படின்னு சொல்றாரு. பதினோரு பாடல்களை நாம பார்த்தோம். திருவெண்பா அப்படிங்கிறதுக்கு கீழே திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி. ராஜி.